ஹலோ YouTube நண்பர்களே, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமண தடை அகலணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த சஷ்டி விரதத்தை இந்த மாதிரி எளிமையான முறையில் நீங்கள் செஞ்சாவே போதும். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து திருமண தடை இருந்தாலும் அகன்று விரைவில் வந்து திருமணம் கைகூடும். அது எப்படி நம்ம எளிய முறையில் அப்ப வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த மகா கந்தசஷ்டி விரதம் துவங்கக்கூடிய நாள் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று துவங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் நிகழ்வோடு முடிவடைகின்றது. இந்த ஆறு நாட்கள் விரதத்தை மேற்கொள்பவர்களாக இருந்தாலும் நீங்கள் கடைபிடிக்கலாம். இல்லை அந்த சூரசம்ஹாரம் நிகழ்வன்று ஒரு நாள் மட்டும் நீங்கள் செய்யலாம். ஸோ உங்களுக்கு எது வசதியோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த கந்தசஷ்டி விரதமானது மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி murugar தெய்வயானை திருமண வைபவத்தோடு நிறைவடைகின்றது. நீங்கள் எப்போதும் போல் காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றுங்க. முருகனுடைய படம் இருந்தால் நீங்கள் முருகனுக்கு ரொம்ப பிடித்த பூவான செவ்வரளி, தாமரை பூ, இந்த மாதிரி க சிவப்பு நிற பூக்கள்லாம் முருகனுக்கு முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடிக்கும். அரளி பூக்கள், அதில் ஏதாவது ஒரு பூக்களை முருகப்பெருமானுக்கு சமர்ப்பித்துட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறை முன்னாடி ஒரு துண்டு போட்டு அது மேலே நீங்கள் அமர்ந்துக்கோங்க. முருகனுடைய பாடலான ரொம்பவே நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பாடல் தான் வேல்மாறல். இந்த திருச்செந்தூரில் தான் சூரசம்ஹாரம் நிகழ்வானது நடைபெற்றது. அந்த திருச்செந்தூருக்காகவே வந்து பாலதேவராயரால் இயற்றப்பட்டது தான் இந்த வேல்மாறல் மகாமந்திர பாடல். அந்த பாடலை படித்தா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையே மாற்றும் சக்தி வாய்ந்த இந்த வேல்மாறல் பாடலை உங்களால் ஃபுல்லாக படிக்க முடியலனா கூட இந்த ஒரு வரியை மட்டும் படிச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கையே மாற்றும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த சஷ்டி விரதத்தில் இந்த வரியை படித்து நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. முருகப்பெருமானே உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறப்பார். திருமணம் விரைவில் கைகூடும், குடும்பத்தில் அமைதி நிலவும், மன வலிமை அதிகரித்து நம்ம வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேல்மாறல்ல சக்தி வாய்ந்த அந்த வரிகள்: திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த ஒரு வரிகளை நீங்கள் படித்தாவே வேல்மாறல்ல அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த நம்ம வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு வரிகள் தான் இந்த வரிகள். வேல்மாறலை நீங்கள் முழுமையாக கூட படிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த இல்லை கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், கந்த புராணம் படிக்கலாம். இது முடியாத பட்சத்தில் நீங்கள் ஓம் சரவண பவ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லலாம். கடுமையான விரதம் இருந்தால் தான் இந்த பாக்கியம்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒன்றுமே இல்லைங்க. அன்புக்கான தான் கடவுள். அன்புக்காகவே நம்ம அர்ப்பணித்து அன்பையே அர்ப்பணித்து நம்ம பூஜை செய்தாவே போதும். நீங்கள் வந்து எளிமையான உணவுகள் எடுத்துக்கலாம், பால் பழம்லாம் எடுத்துக்கலாம். இரண்டு வேளை மற்றும் நீங்கள் ஒரு வேளை உணவு எடுத்துகிட்டு மற்ற இரு வேளைக்குள்ள பால் பழம் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த பூஜை வழிபாடை செய்யலாம். முடியாத பட்சத்தில் இந்த டேப்லெட் எடுத்துக்கிறவங்களா முடியலன்றவங்க தாராளமாக நீங்கள் மூன்று வேளையும் உணவு எடுத்துகிட்டு இந்த வழிபாடு முறையை நீங்கள் மேற்கொள்ளலாம். முக்கியமாக அசைவம் சாப்பிட்றதை மட்டும் தவிர்த்துட்டு இந்த முறைப்படி இந்த விரதத்தை நீங்கள் தாராளமாக கடைபிடிக்கலாம். நீங்கள் நெய்வேத்தியமாக நீங்கள் ப உலர்பழங்கள் வைக்கலாம். அப்புறம் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த திணை மாவு, வாழைப்பழம், மாம்பழம் இதை ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக படைச்சு நீங்கள் தூப தீபங்களை காட்டி வழிபாடு செஞ்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஆறு நாட்களுமே வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் முருகனுடைய ஆலயம் இருந்தால் போயிட்டு வாங்க.
முடிஞ்சால் நீங்கள் ஆறு படை வீடுகளில் ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு தரிசனம் செய்கிறது ரொம்பவே நல்லது. முடியாத பட்சத்தில் நீங்கள் வீட்டிலேயே இந்த பூஜை வழிபாடை மேற்கொள்ளலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு வரலாம். ஸோ இந்த ஒரு வேல்மாறல் மகாமந்திர பாடலை, வாழ்வை மாற்றக்கூடிய இந்த பாடலை பாடி இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு பாருங்கள். அடுத்த வருடமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை அகலும், வாழ்க்கையில் எல்லா சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இந்த விரதத்தின் போது நீங்கள் வேல் பூஜை, வேல் இருந்தால் கண்டிப்பாக வேல் பூஜை செய்யுங்க. ஏன்னா பார்வதி தேவியிடம் வேல் வாங்கி இந்த சூரசம்ஹாரம் நிகழ்வு நடைபெற்றதும் ரொம்பவே சிறப்பு. அதனால் வேல் பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பு மிக்கது. வேல் இருந்தால் வேலுக்கு அபிஷேகங்கள் பண்ணி பூஜை அலங்க அதான் பூ அலங்காரங்கள்லாம் பண்ணி தூப தீபங்களை காட்டி வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே நல்லது. நீங்கள் இந்த பூஜையை நம்பிக்கையோடு செஞ்சு பலனடைங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, நல்லதே நடக்கும். உங்களுக்கு முருகனை பிடிக்கும் அப்படின்னா ஓ முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா ரெட் ஆட்டை தட்டி விட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.